அனைவருக்கும் வணக்கம். அன்பு உறவுகளே, ஒரு அன்பரினுடைய ஒரு கேள்வி. அசைவ உணவு உட்கொள்பவர்கள் எல்லாம் இந்த இயற்கையின் பரிணாம வளர்ச்சி அடையாதவர்கள், தாவர உணவுகள் உட்கொள்பவர்கள் தான் இயற்கையின் பரிணாம வளர்ச்சி அடைந்தவர்கள் அப்படின்ட்டு ஒரு கேள்விகளாக தெரிவித்திருந்தார்கள். ஏனென்றால் நாங்கள் அசைவ உணவை தவிர்த்து வாழக்கூடியவர்களாக இருக்கின்றோம், நாங்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்தவர்கள் அப்படின்ட்டு பேசினார். சந்தோஷம், பரிணாம வளர்ச்சியை பற்றி பேசியிருக்காங்க அப்படின் போது நம்ம பாராட்ட வேண்டியது தான். ஆனால் அந்த பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை தெரியாமல் நாம் பரிணாமத்தில் சிறந்து விளங்கிட்டோம் அப்படின்னு நாம் சொல்லணும். குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் அப்படின்னு பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையா இல்லையானே இன்றைக்கி வரைக்கும் இது விட தெரியாமல் இருந்துட்டு இருக்கும்போது யாரோ சொன்னதை வச்சு நாம் பரிணாமத்தில் வளர்ந்துட்டோம் அப்படின்னு நம்ம அதுவும் உறுதிப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் இருந்துட்டு இருக்குது. அப்படிங்கிற போது அசைவம் சாப்பிடுபவர்கள் பரிணாம வளர்ச்சி அடையவில்லை அப்படின்னு எப்படி நாம் சொல்ல முடியும்? சரி, எதை வைத்து பரிணாம வளர்ச்சி அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க? நம்ம கொஞ்சம் அதை யோசிக்கணும் இல்லையா? அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தாவர உணவுகள் சாப்பிடுபவர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்தவர்கள் அப்படின்னு அந்த அன்பர் கூறுகிறார். அப்படின்னா எதில் அவர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்து விட்டார்கள்? ஆடையை நாம் மனம் விரும்பும் வகையில் மாற்றி மாற்றி தயார் செய்து அணிந்து கொள்வதில் பரிணாம வளர்ச்சி அடைந்து விட்டார்களா? நாம் உண்ணக்கூடிய உணவில் சுவையை கூடுதலாக கூட்டி விதவிதமாக வகை வகையாக விரும்பும்படி உட்கொள்ளக்கூடிய நிலைக்கு உணவுகளை எடுத்துக்கொள்ளும் வகையில் பரிணாம வளர்ச்சி அடைந்து விட்டார்களா? இல்லை, இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோமே இந்த கைபேசி, இவற்றின் மூலம் அவர்கள் பரிணாம வளர்ச்சி அடைந்து விட்டார்களா? கணிப்பொறி, தொலைநோக்கி, இது மாதிரி எத்தனையோ அறிவியல் சாதனங்கள் எல்லாம் இருக்கின்றன. இவைகளையெல்லாம் கண்டுபிடித்து மிக சிறந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் அப்படிங்கிறதுனால பரிணாம வளர்ச்சி அடைந்து விட்டார்களா? இல்லை, இயற்கை பேரிடர் வருகிறது, அவற்றை கண்டுபிடிப்பதற்கு, தற்காத்து கொள்வதற்கு, பாதுகாத்து கொள்வதற்கான ஒரு கருவிகளை எல்லாம் நாங்கள் முன்னெடுத்து விட்டோம், கண்டுபிடித்து விட்டோம் அப்படிங்கிறதுல பரிணாம வளர்ச்சி அடைந்து விட்டார்களா?
அப்படின்னு நமக்கு கேட்க தோணுது. ஏன்னா இவர்கள் அறிவியல் வளர்ச்சியைத்தான் பரிணாம வளர்ச்சி என்று சொல்கிறார்களோ என்கின்ற கேள்வி நமக்குள்ள எழ ஆரம்பிக்கிறது. எதை வைத்து பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சரி, பரிணாம வளர்ச்சி நீங்கள் சொல்வது போல் எல்லாமே இங்கு இருக்கக்கூடிய ஒன்றை எடுத்து அவற்றை வேறொரு வடிவமாக மாற்றிக்கொண்டு, அதாவது வேறொரு வடிவமாக வேறொரு பொருளாக மாற்றிக்கொண்டு அவற்றை தனக்கு தேவையானவாறு மாற்றி பயன்படுத்தி கொண்டுதான் இந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவற்றிற்கு ஒரு கருவி இன்று தேவைப்படுகிறது. கருவி என்பது இல்லாமல் இந்த நாகரிக வளர்ச்சி என்று சொல்ல முடியாது. கைபேசி என்பது ஒரு கருவி, தொலைக்காட்சி பெட்டி என்பது ஒரு கருவி, தொலைநோக்கு கருவி என்பது கருவி, விமானம் என்பது கருவி, பேருந்து என்பது கருவி, இது மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். இவை அனைத்தும் ஒரு கருவி. அந்த கருவி இல்லை என்றால் நாகரிக வளர்ச்சி இல்லைன்னு நாம் சொல்லிட முடியுமா? அறிவியல் வளர்ந்து விட்டது, நாகரிகம் வளர்ந்து விட்டது நாம் சொல்கிறோம். சரி, இப்போ அவர் சொல்கிறது போல் பரிணாம வளர்ச்சி இதெல்லாம் இருக்கட்டும். சரி, இந்த கருவிகளே இல்லாமல் இந்த பறவைகளும் இந்த விலங்குகளும் இயற்கை பேரிடர் ஏற்படும் பொழுது எந்த கருவியும் கிடையாது. அது முன்னெச்சரிக்கையாக அந்த இடத்திலிருந்து தற்காத்துக் கொள்கிறது, பாதுகாத்துக் கொள்கிறது. உதாரணத்துக்கு அடிக்கடி நம்ம சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான். இப்போ அந்தமான் நிக்கோபார் தீவில் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பூர்வக்குடின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள், இயற்கையோடு தொடர்பில் இருக்கக்கூடிய மனிதர்கள், அவர்கள் எந்த கருவியும் தனக்காக பயன்படுத்தி கொள்வது இல்லை. நாகரிக வளர்ச்சி என்கின்ற பெயரில், பரிணாம வளர்ச்சி என்கின்ற பெயரில் இயற்கையை துல்லியமாக கண்டுபிடிப்பதற்கு எந்த கருவிகளும் அவர்கள் பயன்படுத்துவது இல்லை. ஆனால் இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறார்கள். இயற்கை பேரிடர் வரும் பொழுது அவர்களுக்கு இயற்கை உணர்த்தி விடுகிறது. அந்த இயற்கையின் மூலம் அவர்கள் காப்பாற்றப்படுகிறார்கள். அப்போ அவர்கள் பரிணாமத்தில் வளர்ந்தவர்களா? இன்னொரு உதாரணம், இப்போ வேறொரு கண்டத்திலிருந்து இன்னொரு கண்டத்திற்கு, ஏன் தமிழகத்திற்கு கூட இன்னொரு கண்டத்திலிருந்து பறவைகள் வருகிறது. அந்த பறவைகளுக்கு அந்த திசை காட்டும் கருவியை வைத்து கொண்டுதான் அந்த பறவைகள் சரியான இந்த நகரத்திற்கு வந்து அங்கே கூடு கட்டி குஞ்சு பொறித்து அந்த குஞ்சுகளையும் சேர்த்து மீண்டும் கூட்டிக் கொண்டு செல்கிறதா? அப்போ அவைகளுக்கு திசை காட்டும் கருவியாக இருந்தது எது? அந்த இயற்கை. அப்போ கருவியே இல்லாமல் அந்த பறவைகள் வந்திருக்குது என்றால் அவைகள் பரிணாம வளர்ச்சி அவைகளுக்கு ஏற்படவில்லையா? எதில் மனிதன் பரிணாம வளர்ச்சி அடைந்து விட்டான்? காடுகளில் வாழ்ந்த மனிதன் இயற்கையோடு ஒன்றி வாழும் பொழுது அவை இயற்கையே அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களுக்கு தேவையை தந்துவிடுகிறது. அவர்கள் வாழ்க்கை அற்புதமானதாக வாழ்வதற்கு வழிவகை செய்கிறது.
அப்படின்னா அவர்கள் பொருள்களை பயன்படுத்தி இயற்கையில் தான் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழவில்லை என்பதனால் அவர்கள் பரிணாம வளர்ச்சி அடையவில்லை அப்படின்னு நாம் சொல்ல முடியுமா? நாம் அவர்களை விட அறிவியல் மூலம், கண்டுபிடிப்புகளின் மூலம் பொருட்களை கண்டுபிடித்து வைத்து இந்த பொருட்களை கொண்டு நாம் இந்த அறிவியலையே மீண்டும் துல்லியமாக அதை மன்னிக்கணும், இந்த இயற்கையை நாம் எப்படி நிகழக்கூடிய நிகழ்வுகளை கண்டுபிடிப்பதற்காக ஒரு கருவியை கொண்டு நாம் செயல்பட்டு கொண்டு இருக்கிற போது இது பரிணாம வளர்ச்சி என்கின்ற போது கருவிகளே இல்லாமல் அந்த காடுகளில் வாழக்கூடிய மனிதர்களும் இந்த பறவை மற்ற உயிரினங்களும் தெரிந்து கொள்கிறது என்றால் அவர்கள் ஏன் இயற்கை என்கின்ற பரிணாமத்தில் நிலைத்திருக்கிறார்கள் என்பதுதானே உண்மை. அவர்களோடு மனிதர்களை நாம் எப்படி ஒப்பிட முடியும்? சிந்தித்து பாருங்கள். நம்முடைய பரிணாம வளர்ச்சி என்பது நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய, அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய பொருள்களை சார்ந்தது அல்ல, நாம் உண்ணும் உணவை சார்ந்தது அல்ல. சரி, நாம் தாவர உணவு தான் உட்கொண்டுட்டு இருக்கோம், அதனால் பரிணாமத்தில் வளர்ந்துருக்கோம் அப்படின்னா சுனாமி வந்தது, இயற்கை பேரிடர் நிறையா வருது, தாவர உணவுகள் சாப்பிடுபவர்கள் தப்பிக்க முடியவில்லையே. ஆனால் அதே அந்தமான் நிக்கோபார் தீவில் இருந்த நம்முடைய காடுகளில் இருந்த நம்முடைய மக்கள் அவர்கள் காடுகளில் கிடைக்கக்கூடிய பழங்கள், காய்கள் அல்லது அந்த மாமிசங்களை உட்கொண்டு வாழ்கிறார்கள். அப்போ இயற்கை பேரிடர்களிலிருந்து அவர்கள் தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். அப்போ இந்த இடத்துல எங்கே அந்த பரிணாம வளர்ச்சிங்கிறது எது முதன்மையானது தெரிகிறது? இயற்கையோடு சார்ந்து வாழக்கூடிய வாழ்வியல் அவர்களுக்கு இயற்கை பரிணாமமாகிறதா, இல்லை நான் செயற்கையாக பயன்படுத்தக்கூடிய பொருள்களை பயன்படுத்தி கொண்டு வாழும் பொழுது நான் எனக்காக நான் வகுத்து கொண்ட உணவை நான் தாவர உணவு தான் நான் சாப்பிடுவேன் என்று உட்கொண்டு வாழ்ந்து வாழும்போது பரிணாம வளர்ச்சி நாம் மேம்பட்டு விட்டோமா? சிந்தித்து பாருங்கள். இது மிகப்பெரிய உளவியல் தாக்குதல் போல தான் நமக்கு தெரிகிறது. நான் தாவர உணவுகள் சாப்பிடுபவர்களால் நாம் பரிணாமத்தில் முன்னிலையானவர்கள் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே சிந்திக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கும். ஏன்னா இயற்கையின் படைப்பில் அனைத்தும் சமமாகத்தான் இருக்கின்றது. இந்த இடத்துல அன்பும் கருணையும் தயவும் மனிதனுக்கு இயல்பானது, மற்ற உயிரினங்களுக்கு அது இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஆனால் இன்று சில காணொளிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு நாய் ஒரு மீனை சாப்பிடாம அதை கொண்டு போய் அழகாக திருப்பி தண்ணியில் விடுது. ஒரு ஆடு குட்டி தாய் இறந்து போயிடுச்சு, அதுக்கு பால் கொடுக்கறதுக்குன்னா ஒரு நாய் பால் கொடுக்குது. ஒரு பன்றிக்கு ஒரு பசுமாடு பால் கொடுக்குது. அப்போ பார்த்தோம்னா மனிதனுக்கு மட்டும்தான் அந்த அன்பும் கருணையும் தயவும் நிறைந்திருக்குது நாம் பெருமையாக பேசிகிட்டு இருக்கோம். அப்படின்னா நம்மை காட்டிலும் அந்த விலங்குகளுக்கும் அதே போல் அன்பும் நன்றியும் கருணையும் தயவும் இயல்பானதாக இருக்கிறது அல்லவா? அப்போ அவைகளும் அவை பரிணாமத்தில் மேம்பட்டவைகளாகத்தானே இருக்கிறது.
இன்று ஒரு குழந்தையை ஒரு தாய் பெற்றெடுத்து விட்டார்கள் என்றால் இன்னொருவர் பெற்றெடுத்த குழந்தைக்கு கூட அந்த தாய் பால் கொடுப்பாங்களா அப்படின்னா யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் மற்ற உயிரினங்கள் வேறொரு உயிரினம் தன் இனத்தை இல்லாத வேறொரு ஒரு பசுமாடு ஒரு பன்றிக்கு பால் கொடுக்கிறது, ஒரு நாய் ஆட்டுக்குட்டிக்கு பால் கொடுக்குது. காணொலிகள் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது பாருங்க. அப்போ இவைகள் பரிணாமத்தில் மேம்பட்டவர்களாக இல்லையா? சிந்தித்து பாருங்கள். மனிதனுடைய படைப்பு என்பது இயற்கையை சார்ந்தது, இயற்கையை ஒத்தி வாழக்கூடியது, அனைத்தும் சமமாக இருக்கக்கூடியதாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இயற்கை உணவுகளாக இருக்கக்கூடிய தாவர உணவுகளாகவும் அசைவ உணவுகளாகவும் இரண்டையும் உட்கொண்டு வாழக்கூடிய அமைப்பைத்தான் இந்த உடல் பெற்றிருக்கிறது. இதற்கு சித்தர்களின் ரகசியம் என்பதில் கரப்பாம்பூச்சியை பற்றி நாம் பேசியிருப்போம். கரப்பாம்பூச்சி தாவர உணவுகளையும் சாப்பிடும், மாமிச உணவுகளையும் சாப்பிடும். அதை ஆற்றல் அதற்கு கிடைத்திருக்கு. அதுதான் இயற்கையினுடைய தொடர்பு. அதே போலதான் இந்த மனிதனுக்கும் அசைவ உணவை சாப்பிடுவதற்கும் தாவர உணவை சாப்பிடுவதற்கும் ஏற்றதாகத்தான் இந்த இயற்கையில் இந்த உடல் அமைப்பு பெறப்பட்டிருக்கிறது. இந்த உணவை கொண்டு நாம் பரிணாமத்தில் மேம்பட்டு விட்டோம் அப்படின்னு சொன்னால் இது நாமளாக உருவாக்கி கொண்டது அப்படிங்கிறது தான் அர்த்தமாக இருக்கும். நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஏன்னா நான் அசைவம் சாப்பிட மாட்டேன், பிற உயிரை கொல்ல மாட்டேன் அப்படின்னா அதை நீங்கள் அன்பாக வைத்துக்கொள்ளுங்கள், கருணையாக வைத்துக்கொள்ளுங்கள், தயவாக வைத்துக்கொள்ளுங்கள். அது இயல்பானது. அந்த இயல்பான ஒன்றை நீங்கள் சாப்பிட மாட்டேன் என்பதற்காக அதை குறிப்பிட்டு அது தவறு அப்படின்னு சொல்வது எந்த விடத்திலும் உண்மையானதாக இருக்காது. இயற்கையோடு வாழும் வாழ்க்கை எதுனா நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை தான் இயற்கையான வாழ்க்கை. காடுகளில் வாழ்ந்தார்கள், காடுகளில் கிடைக்கக்கூடிய உணவுகளை மேற்கொண்டு வாழ்ந்தார்கள். அப்பொழுது அவர்கள் இயற்கையோடு இருந்தார்கள், இயற்கையோடு கலந்தார்கள். நம் முன்னோர்கள் சொல்கிறோம், நம்ம சித்தர்கள் எல்லாமே முன்னோர்கள் தான். அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்? வனத்தில் தானே வாழ்ந்தார்கள், வனத்தில் கிடைக்கக்கூடியவற்றை தானே வாழ்ந்தார்கள். இதுக்கு நமக்கு நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் மனிதன் பரிணாமத்தில் வளர்ந்து விட்டான் என்பது மனிதன் இந்த பரிணாமத்தில் செயற்கையாக வளர்ந்து கொண்டு இருக்கிறார். அதாவது அவர் வளருவதற்கு இன்னொரு ஒரு பொருள் துணை தேவைப்படுகிறது. ஆனால் என்று மனிதன் இயற்கையோடு வாழ்கிறாரோ அன்று இயற்கையே அவருடைய பரிணாமத்தின் உச்சபட்சமாக வழிகாட்டியாக இருக்கும். அன்னைக்கு அவருக்கு துணையாக இயற்கை தான் இருக்குமே தவிர வேறொரு பொருளாக இருக்காது. அதனால தான் உண்மை. அதனால் உணவுகளில் பரிணாமத்தை நாம் மெச்சிக்கொள்கிறோம் அப்படின்னா அது நமக்கு அறியாமையில் தான் இருக்கும். அன்பும் நன்றியும் தயவும் ஒரு மனிதனுக்கு இயல்பானது தானே தவிர அவற்றை உணவுகளோடு ஒப்பிட்டு நம்மை நாமே எந்த விதத்திலையும் உயர்வாகவும் தாழ்வாகவும் யாரையும் பேசிவிடக்கூடாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இவைகள்தான் உண்மையான பரிணாமத்தில் இந்த உண்மைகளை உணர்ந்து கொண்டவர்கள் தான் உண்மையாலுமே பரிணாமத்தில் மேம்பட்டவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவத்தில் உணர்ந்தது. அதைத்தான் அந்த அன்பர் கேட்கும் பொழுது, பேசிக்கொண்டு இருக்கும்போது இந்த பதிலாக கொடுத்தோம். அதையே இன்று இந்த காணொலி மூலியமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பதிவாக உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக இது ஒரு நல்ல புரிதலை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.